ஒரு பாடம் தான் வந்து கல்வெட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கல்வெட்டியல்னாலே கல்வெட்டு சம்மந்தமாக படிக்கிறது தான் அது. இதில் வந்து இரண்டு பகுதிகள் இருக்குது. தொல்லெழுத்தியல், அப்புறம் வந்து கல்வெட்டியல் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தொல்பொருள் துறை ஆய்வகம் இருக்குல்ல, அதில் வந்து தான் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை எழுதினவங்க பேர் வந்து நாகசாமி, நடன காசிநாதன், ஹரிஹரன், அப்புறம் வந்து தாமோதரன் அப்படின்னு இந்த ஒரு நாலு பேர் எழுதியிருக்காங்க. இதை வந்து இரண்டாக பிரிச்சுக்கிறாங்க. ஒன்று வந்து கல்லெழுத்து தொல்லெழுத்தியல்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆறு கட்டுரைகள். கல்வெட்டியல் அப்படிங்கிறதுல வந்து ஒம்பது கட்டுரைகள் இருக்குது. தொல்லெழுத்தியலில் வந்து எப்படி வந்து முன்னாடி எழுத்துக்கள் இருந்துச்சு, அது வந்து எப்படி உருமாறுச்சு, அது மாதிரி ஆய்வாளர்களோட கூற்று, இது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. கல்வெட்டியல் அப்படிங்கிறதுல வந்து கல்வெட்டுகள் சம்மந்தமான வரலாறு ஃபுல்லாத்தையும் வந்து அதில் வந்து சொல்கிறாங்க. தொல்லெழுத்தியலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தொல்லெழுத்தியலில் வந்து நம்ம வந்து பழங்காலத்தில் வந்து உருவான எழுத்துக்கள், அந்த எழுத்துக்கள் வந்து வழக்கழிந்த விதம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. அதில் தொல்லெழுத்தியலில் வந்து முக்கியமாக வந்து சித்திர எழுத்துக்கள் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஒலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இதில் வந்து என்னென்ன ஆமாம், அந்த தொல்லெழுத்தியலில் வந்து சித்திர எழுத்துக்கள் முதல்ல உருவானது, அடுத்து வந்து கருத்து எழுத்துக்கள், அடுத்தது வந்து ஒலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணை பற்றி வந்து அவங்க வந்து விவரிக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி தமிழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது உருவான விதம் எப்படி அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ண உடனே நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.